கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிஞர் இப்படி எழுதுகின்றார். ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்ட ரெண்டு கண்ணீர் துளிகள் ஒன்றை ஒன்று சந்தித்து பேசிக் கொண்டன. ஒரு கண்ணீர் துளி மற்றதை பார்த்து நீ யார் என்று கேட்டது. நான் ஒரு வாலிபனை உயிருக்கு உயிராக நேசித்து அவன் திடீரென்று மரணம் அடைந்ததினாலே சோகத்தில் அழுது கண்ணீர் வடித்த ஒரு பெண்ணின் கண்ணீர் துளி என்றது. மற்றதை பார்த்து நீ யார் என்று கேட்டது. அப்பொழுது மற்றொரு கண்ணீர் துளியில் சொன்னது, நான் தான் உயிருக்கு உயிராய் நேசித்த ஒரு வாலிபனை கல்யாணம் செய்து கொண்ட பெண் இவனை ஏன் திருமணம் செய்து கொண்டோம் என்று தன் வாழ்நாள் முழுவதும் அழுது அதனால் விட்ட கண்ணீர் துளி என்று சொன்னது. அப்படியானால் தான் விரும்பியதை அடையாததினாலே ஒரு பெண் கண்ணீர் விட்டு அழுகின்றாள். அது கிடைத்திருந்தால் சந்தோஷமாய் இருந்திருக்கலாமே என்று நினைக்கிறாள். தான் நினைத்ததை அடைந்து விட்ட ஒரு பெண் இதை போய் நாம் விரும்பினோமே என்று சொல்லி தன்னைத்தானே நொந்து கொண்டு கண்ணீர் வடிக்கின்றாள். எப்படியா இருந்தாலும் மனிதனுடைய வாழ்க்கையிலே திருப்தி என்பது ஒன்று இல்லை. ஒன்று இக்கரைக்கு அக்கறை பச்சையாக வேறு காரியங்களை அவன் விரும்புகிறான். தான் பெற்றுக்கொண்டதை கொண்டு ஒருவனும் திருப்தி அடைவதில்லை. பணம் இருப்பவன் இன்னும் அதிகமாய் வேண்டும் என்று முயற்சி செய்கிறானே அன்றி போதும் என்று திருப்தி அடைவதில்லை. நல்ல ஆரோக்கியத்தையும் குடும்ப வாழ்க்கையும் பெற்றுக்கொண்டவனும் அதிலே திருப்தி அடைவதில்லை. அவனுடைய மனம் எதையாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறது. அப்படியானால் திருப்தி என்பது யார் தருவது, எப்படி வருவது? அது கடவுள் ஒருவராலே மட்டுமே கொடுக்க முடிந்த ஒன்று. கடவுளோடு ஐக்கியமாய் இருப்பவன் அவன் பெற்றுக்கொள்கிற ஒன்றுதான் திருப்தி என்பது. விரும்பியதை பெற்றுக்கொண்டதனால் மனம் திருப்தி அடைவதில்லை. அது மீண்டும் மீண்டும் தேடிக்கொண்டே இருக்கும். கடவுள் ஒரு மனுஷனை திருப்தியாக்கும் போது அவன் ஒன்றையுமே பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் திருப்தி அடைந்திருப்பான். சங்கீதம் 90:14, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும். சங்கீதம் 107:8, தவனமுள்ள ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினாலே நிரப்புகிறார். சங்கீதம் 147:14, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். மார்க் 8:4, அதற்கு அவருடைய சீசர்கள், இந்த வனாந்திரத்திலே ஒருவன் எங்கே இருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்திப்படுத்தக்கூடும் என்றார்கள். நான் தேவகுமாரனை தேடி வந்து அவருடைய உபதேசத்தை 3 நாட்களாய் கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்களை எப்படி திருப்திப்படுத்துவது? சீசர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வனாந்திரத்திலே அப்பங்கள் இல்லாத இந்த இடத்திலே ஒருவன் அப்பங்களை வாங்கி கொண்டு வந்து எப்படி இவர்களை திருப்தி அடைய செய்ய முடியுமா? ஆனால் தேவகுமாரன் அவர்களை திருப்தி அடைய செய்தார்.
மனிதர்களால் முடியாதது, மனிதர்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தேவகுமாரன் அவர்களை திருப்தி அடைய செய்தார். 5 அப்பங்கள் 2 மீன்களை பங்கிட்டு 5000 பேரை போஷித்த பின்பு, எல்லாரும் திருப்தி அடைந்த பின்பு மீதியான துணிக்கைகளை சேர்க்கச் சொல்கின்றார். 12 கூடை நிறைய எடுத்தார்கள். அப்படியானால் கர்த்தர் ஒருவனை போஷிக்கும் போது, கர்த்தர் அருளும் போது ஒரு மனுஷனுடைய ஆத்மா திருப்தியாகிறது. அவர் பெரிய காரியங்களை செய்வார், அவர் திருப்திப்படுத்துவார். கர்த்தர் மனிதனின் இருதயத்தை திருப்திப்படுத்தாவிட்டால் அவன் திருப்தி என்ற ஒன்றை அடையவே முடியாது. அவர் தருகிறவர்களுக்கும் மேலாக பேரொன்றை தேடி தேடி திருப்தியை அடைய முடியாது. அவருக்குள்ளே அவர் தருபவர்களை கொண்டு திருப்தி அடைவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.